வாங்க எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ தாங்க லோடு ஏற்றிருக்கிறோம் பஞ்சாபுக்கு. அதனால் இப்போ பார்த்தா அந்த பஞ்சாபில் லோடு ஏற்றிங்க, நேற்றே ஏற்றியாச்சுங்க. பில்லு இப்போ தாங்க கொடுத்தாங்க. பில்லை வாங்கிட்டு புறப்படலான்னு இப்போ தான் வந்தாங்க. இன்னும் ரெண்டு வண்டி ஏற்றிட்டு இருக்குதுங்க. அது அதே மில்லுக்கு தாங்க ஏற்றிருக்குது பஞ்சாப்பு. அதனால் இப்போ வந்து இப்போ எந்த வழியில் போகிறதுன்னு தெரியலிங்க. இப்போ ராஜஸ்தான் வழியாக போகலாமா, இப்படி எம்பி வழியாக போகலாமா, இல்லை குஜராத் போய் போகலாமான்ட்டு தெரியலிங்க. அவங்க வந்தால் தான் தெரியுங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டுங்க அப்புறம் மறுபடியும் எந்த வழியில் போகிறாங்களோ அவங்களோட சேர்த்து சோடு சேர்ந்து போயிடலாங்க. அப்புறம் மறுபடியும் எந்த வழியில் போகிறோம்னு பார்த்துட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேங்க.
இப்போ வந்துங்க ஆதோனிங்கிற ஊரில் இருக்கோம். பார்த்துருப்போம் காட்டன் பேல் ஏற்றின மாதிரி பஞ்சாபுக்கு பத்திண்டாங்கிற ஊருக்குங்க. இங்கேருந்து மொத்தம் 2200 கிலோமீட்டருங்க மொத்தம். பார்ப்போம் இங்கேருந்து எத்தனை நாள் ஆகுது எல்லாமே எல்லா ஊரையுமே பார்க்கலாம். என்னென்னா முன்னாடி ஒரு ரெண்டு வண்டி லோடு ஏற்றிட்டு இருக்குங்க.
தம்பி, ஏதாவது சிறுகுப்பா வழியாக தான் போகிறதுக்கு லெஃப்ட் திருப்பி இருக்கிறோம். சிறுகுப்பா போய் நேராக சிறுகுப்பாலேருந்து சிந்தனூரா? இல்லை, நான் அந்த பைபாஸ்லேருந்து வந்தேன். இல்லை இல்லை, இப்போ பெல்லாரி ரோடு இருக்குதுல்ல, அந்த பக்கம் பெல்லாரி ரோட்லேருந்து லோடு ஏற்றிட்டு வந்து அந்த கொஞ்ச தூரம் வந்து ஆர்ச்சி மாதிரி இருக்குது. ஆர்ச்சிலேருந்து லெஃப்ட் விட்டா பைபாஸ்ன்னு சொல்லி அந்த பைபாஸ்ல வந்து இந்த பைபாஸில் ஏறினீங்கன்னா மறுபடியும் ராய்ச்சூர் மந்திராலயம்னு போட்டிருக்கு. ராய்ச்சூர் மந்திராலயம்னு அந்த பக்கம் போடுறது, இந்த பக்கம் சிறுகுப்பா லெஃப்ட் போகுது ரோடு. இதில் போனால் நேராக சிறுகுப்பா சிந்தனூரா? சிறுகுப்பா சிந்தனூர், அங்கேருந்து இது குஸ்திக்கியா
மஸ்கி.
மஸ்தியா? சரி, இதில் ரயில்வே கட்டை ஏதாவது வருமா? சரி சரி.
இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே இங்கே வெறும் பருத்தி காடு தாங்க எல்லாமே. அப்புறம் மில்லு, பருத்தி மில்லு இதுதாங்க அதிகம். உள்ள கூட ஒரு வண்டி லோடு ஏற்றிட்டு இருக்கு. இப்போ வந்துங்க நம்ம சிந்தனூர் சிறுகுப்பா இந்த வழியாக போவாங்க. ஆந்திரா பார்டர் கொஞ்சம் தூரத்தில் போனால் முடிஞ்சிடும். அடுத்தது போனோம்னா கர்நாடகாங்க. போய் மஸ்கி குன்குந்து, அது வந்து ஹொஸ்பேட்லேருந்து பீஜாப்பூர் ரோட்டில் இருக்குங்க. அது நம்ம ரெகுலராக பார்த்த ஊர் தான். அது அங்கே போயிட்டுங்க நம்ம நகர் போயிடலாங்க. போய் அங்கே நிறுத்திட்டோம்னா மொத்தம் ரெண்டு வண்டியும் சொன்னோம்லங்க. அதில் வந்து ஒருத்தங்க வந்து இப்படி நிமோஜ் வழியாக போகிறாங்க, எம்பி வழியாக சேர்ந்துவா. இன்னொரு வண்டி வந்து குஜராத் வழியாக போகுதுங்க. அதனால் நம்ம பார்க்கலாங்க எந்த ஊர் வழியாக நம்ம போக போகிறோம். ரெண்டு வண்டியில் ஏதோ ஒரு வண்டி கூட ஜோடி போட்டு தான் போக போகிறோம். அதனால் அது என்ன ஏதுங்கிறத நம்ம அங்கே போய் பார்க்கலாம், முடிவு பண்ணிக்கலாம். அந்த பக்கங்க பருத்தி மிளகா எல்லாம் அதிகமாக இருந்தது விளைச்சல். இந்த பக்கம் ஃபுல்லாகவே நெல்லுங்க. இன்னும் ஆந்திராக்குள்ளே தாங்க இருக்கு, இன்னும் கர்நாடகா வரல. அந்த பக்கம் நெல்லு தான் ஃபுல்லாக. பாருங்கம்மா நெல்லு செடி.
ஆமாம்மா, பூரா நெல்லு தான். அது அங்கே அங்கே மிளகா பருத்தி இருந்தது அங்கே ஏறப்பட்டது வர்ற வழியில்.
அவ்வளோதாங்க. நான் கொஞ்ச நேரத்தில் ஆந்திரா முடிய போகுது, கர்நாடகா வரப்போகுது.
இந்த சிறுகுப்பாங்கிற ஊர் வந்து இன்னும் 27 கிலோமீட்டர் இருக்குங்க. என்னங்க நம்ம பேலு ஹைட் ஏற்றிட்டு மரத்தை பார்த்து பார்த்து வர வேண்டியதாக இருக்குது. அது இல்லாமல் ரோடு கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்குது. ஹைவே போகிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். கிரீஸ் அடிச்சுட்டு போயிடலாங்க. இங்கே பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எல்லாம் பருத்தி செடி தாங்க. இது ஃபுல்லாக பருத்தி, அந்த பக்கம் ஃபுல்லாக வந்துட்டு நெல்லுங்க. இந்த மிளகா வந்துட்டு அந்த பக்கம் இருக்குது. அங்கே ஒரு தாபா இருக்குது பார்த்தீங்களா? அங்கே போனோம்னா மிளகா செடி பார்ப்போம், அதையும் அப்படியே காட்டுறேன் வாங்க. அப்படியே வர வர பைக்கில் கார்லலாம் வந்தோம்னு வைங்களேன், நல்லா ஊர் சுற்றி பார்க்கலாங்க இங்கெல்லாம் இந்த கிராமத்துக்குள்ளே. இந்த பக்கமும் பாருங்க, ஃபுல்லாக பருத்தி தாங்க. இங்கே மிளகா செடி இருக்குங்க, ஆனால் அந்த இடத்துல வண்டி நிறுத்த முடியல. இந்த இடத்துல மிளகா காய போட்டிருக்காங்க பாருங்க. ஆந்திரா பார்டர் வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு 2-3 கிலோமீட்டரில் கர்நாடகா வந்துடும். போலீஸ் செக் போஸ்ட்டுங்க. பரவாயில்ல, ஆந்திராவில் ஓரளவுக்கு இந்த காசு கொடுக்குறது அதெல்லாம் இல்லைங்கப்பா.
இல்லை இல்லை, நெல் எடுத்துட்டு போகிறதுக்கு தான் அவங்க நிற்பாங்க, வழியில இருப்பாங்க.
ஆ
அதான் செக் போஸ்ட் மாதிரி போட்டு வெயிட் செக் போஸ்ட் 10 ரூபா 20 ரூபா வாங்கிட்டு சீல் வச்சு கொடுப்பாங்க.
ஆ ஆ
அவ்வளோதான். அவங்க அந்த சித்தனூர் தாண்டி ஒரு 2-3 இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் எங்கேயுமே இருக்காது.
அதான் அதான் அதான். ஆந்திரா முடிய போகுதுங்க. இங்கே ரைட் சைடில் ஒரு போர்டு இருக்கு பார்த்தீங்களா? இதை தாண்டி அப்படியே கர்நாடகாங்க.
நல்லா இருந்தது. கரெக்டாக முடியறதுக்கு ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் மோசம்.
கர்நாடகாவில் என்ட்ரு ஆயாச்சுங்க. இன்னும் சிறுகுப்பாங்கிற ஊருக்கு வந்து 14 கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த ஊர் வந்து ஃபுல்லாக இதுக்கு அரிசிக்கு ஃபேமஸுங்க. பார்ப்போம் எல்லாம் எப்படி நெல் செடியாக இருக்கா ஊர் ஃபுல்லாக அப்படின்ட்டு.
சிறுகுப்பா வந்தாச்சுங்க. அதாவது இப்போ அவுட்டரில் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் தாங்க டவுன் வரும். 5 கிலோமீட்டர் போகணும். இது சிறுகுப்பா வந்துங்க நம்ம தமிழ்நாட்டில் எப்படிங்க இப்போ தஞ்சாவூர் வந்து அரிசிக்கு ஃபேமஸ் அப்படிங்கிறோம், நெல் விளைச்சலுக்கு. அந்த மாதிரி இங்கே கர்நாடகாவில் வந்துங்க இந்த சிறுகுப்பா, சிந்தனூர் இந்த ஊரில் வந்து பார்த்தோம்னாங்க இது அதிகம். கர்நாடகாவில் ப்ரொடக்ஷனில் அதிகங்க அரிசியில். மேலேயே போட்டிருக்கு பாருங்க, welcome to land of paddy Siruguppa அப்படின்ட்டு. ஃபுல்லாக எங்கே பார்த்தாலுங்க ரைஸ் மில்லு தாங்க. ரெண்டு பக்கமும் லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லா பக்கமுமே ரைஸ் மில்லு தாங்க அதிகமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட 150 மில்லுக்கு மேலே இருக்குங்களாமா இந்த ஊரில் மட்டும்.
சுற்றி சுற்றி வர ரைஸ் மில்.
எல்லாம் எங்கே பார்த்தாலும் ரைஸ் மில்லு தாங்கப்பா.
ஆமாம் ஆமாம், ரைட்டில் லெஃப்டில் எல்லாம் எங்கே பார்த்தாலும் ரைஸ் மில் தான்.
எல்லாம் லோடு ஏற்றி ஏற்றி நிற்குதுங்க வண்டியெல்லாம். இங்கே வந்தாலும் அரிசி லோடு ஆகுங்க. இருந்தாலும் இங்கே என்ன வாடகை போகுது எல்லாம் தெரில. ஏன்னா லோக்கல் வண்டி அதிகமாக ஓட்டுறாங்கங்க. அதனால் நம்ம இதுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. அடுத்தது தும்கூர்லேயும் வந்து பார்த்தோம்னா ரைஸ் மில் அதிகங்க அங்கே. ஏன்னா அங்கே வந்து விளைச்சல் கம்மி தான், இருந்தாலும் நெல் அதிகமாக அதிக அளவில் அங்கே போகுங்க. வெளியூர்லேருந்து நெல் அதிக அளவுக்கு வந்து தும்கூருக்கு போகும். ராய்ச்சூர்லேயும் இருக்குங்க. அதாவது அந்த பக்கம் சிந்தனூர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்டில் தான் வரும். இங்கேயும் பாருங்க எல்லாம் ரைஸ் மில்லு தான். எல்லாம் கண்ணு கட்டின தூரம் வரைக்குமே என்ன ரைஸ் மில்லே தாங்க இருக்குது. இன்னும் அடுத்தது சிறுகுப்பா வந்துருச்சுங்களா, சிந்தனூரும் பார்ப்பேங்க. அங்கேயும் எல்லாம் ரைஸ் மில் இவ்வளோ அதிகமாக இருக்கா அப்படின்ட்டு. ஏங்கப்பா பிளாக் ஆகி போச்சா?
இல்லை சார், ஒரு வண்டி ஏதோ வருதுன்னு சாஞ்சிட்டு வரும்னு சொல்லல. அதில் வந்து எல்லாம் நின்று ஓரம் பண்ணிக்கிற வண்டியெல்லாம் மோதிர மாட்டேங்குது.
தமிழ்நாட்டு வண்டியா?
நேற்று தான் கொண்டு சேத்த ரைட்டு
ஏதோ அப்பா சொல்கிறாருங்க, வர தமிழ்நாட்டு வண்டியில் வந்து ஏதோ லோடு சரிஞ்சிருச்சுன்னு.
TN 34
Tiruchengode வண்டியா?
தெரில, TN 34. ஆனால் வெங்கடாச்சலபதி.
எல்லாம் பிளாக் ஆகி போச்சாங்கப்பா.
ஆமாம் ஆமாம்,
வண்டி கிராஸ் பண்ணி நிற்கிறாங்க. என்னாச்சுன்னு தெரியலைங்க. ஒரு பக்கம் லோடு சரிஞ்சிருச்சாட்டிருக்கு. வண்டி இப்போ தாங்க வருது. எந்த பக்கம் சரிஞ்சதுங்க? லெஃப்டா ரைட்டா?
லெஃப்ட் லெஃப்ட்டு தான் இருக்கு.
பெல்ட் போட்டு கட்டியிருக்காங்களா? அதான்.
ஆ, அதே தான் அதே தான்.
ஆமாங்க, நல்லா சரிஞ்சு போச்சு லெஃப்ட் சைடு. ஏதாவது வண்டியில் இருக்குது பட்டுச்சுன்னா பாயோட சேர்த்து லோடை இங்கிழிச்சிருங்க. அங்கங்கங்க இட மிஷின் இருக்குங்களா, அதனால வண்டி மில்லுக்கும் இட மிஷினுக்கும் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போகிறதுனால இந்த இடத்துல நல்லாவே பிளாக் ஆகுதுங்க. இங்கே பாருங்க, ஒரு மில்லில் எத்தனை மூட்டை இருக்குன்னு அரிசி மூட்டை, நெல்லுன்னு நினைக்கிறேங்க, நெல் மூட்டை எல்லாம். என்ன அண்ணா நேராக வந்துட்டு வரட்டுருக்கு விட்டா உள்ள.
ஆ, லெஃப்ட் பாருங்க.
வரலாம் வரலாம் வாங்க வரலாம் வாங்க. இந்த மாதிரி ரோட்லங்க லாரி அதிகமாக போகும்போது டூ வீலர் எதுக்கு தான் லெஃப்ட் சைடில் இப்படி பிளைண்ட் ஸ்பாட்டில் வருவாங்கன்னு தெரிலங்க. சிங்கிளாக போகிறவங்களுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்குங்க. லெஃப்டில் எட்டியே பார்க்க முடியாது. வேறு வழி இல்லைங்க, அதில் தான் போய் ஆகணும் இதில். ஏன்னா ரெண்டு பக்கமே லாரியாக வருது, சென்டர்லேயும் பூந்து போக முடியாது. வெறும் புழுதியே அடிக்குதுங்க உள்ள. சிறுகுப்பா டவுனுக்குள்ள வந்தாச்சுங்க. பா இந்த கார் வருது பாருங்கப்பா, அதில் ரைட்டில் போங்கப்பா.
ஆமாம், ரைட்டில் போய்
ரைட்டில் போய் அங்கே ரோடு ஜாயிண்ட் ஆகுது. இது ரோடு போகுமா பெரிய ரோடான்னு பாருங்கப்பா.
வேணாம் தாங்க. இதுக்குள்ளே போனால் ஒயர் கீரை இருக்கும், ஊருக்குள்ளே போய் எதுவும் இருக்காது.
ரோடு நல்லா தாங்க இருக்குது.
வேணாம் தாங்க. அதாவது உள்ள போய் ஒயர் கீரை இருந்தால் வீட்டுக்கு போகிற லைன் மீறலாம் கொஞ்சம் கீழே வரலாம், என்ன பண்ணுறது? அப்புறம் அந்த மாதிரி தான் வண்டி பிடிச்சி அவங்களும் பண்ணிட்டு லாரி பண்ணிட்டு போவாங்க. என்ன இந்த மாதிரி மெயின் ரோடு ஏற்றுனா ரைட்டில் கட் பண்ணிட்டு ஒரே ரோடு.
இப்போ அடுத்ததுங்க சிறுகுப்பாலிருந்து சிந்தனூர் அப்படிங்கிற ஊருக்கு போக போகிறோம். அண்ணா வாங்க வாங்க. அந்த ஒரு செகண்டுங்க ஒரு பொறுமையாக இருக்கிறது இல்லை. மோஸ்ட்லி டூ வீலரில் போகிற நிறைய பேர் டக்குன்னு போயிடலான்னு கிராஸ் பண்ணுறதுங்க.
இங்கே ஒரு ரைஸ் மில் பாருங்க, வெறும் மூட்டையை அடிக்க வச்சுருக்காங்க. திடீர்னு மழை வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு தெரிலங்க டக்குன்னு.
வந்து ஸ்டார்ட் போகலாமா இல்லை முன்னாடி போயிடலாமா?
இறக்கி நிறுத்துற மாதிரி இடம் தான் நிறுத்துங்கப்பா.
ஆ சரி
இங்கே நிறுத்த வேணாங்கப்பா, பங்குக்கு போகிற வழி. அப்புறம் இங்கே வந்து நிறுத்தினா சண்டைக்கு வந்துடுவாங்க.
சரி, முன்னாடி போயிடலாம்.
ஆ இங்கேயும் பாருங்கப்பா, எல்லாம் நெல்லு செடி தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பூரா நெல் தான்.
என்னங்க எல்லாம் இப்போ மழை காலத்தில் போட்டிருப்பாங்க. கரெக்டாக இப்போல்லாம் அறுவடை டைம் ஆட்டிருக்கு.
அதான் எல்லாம் வந்து எல்லாம் டிராக்டரில் ஏதோ ஏற்றிருக்கோம், எல்லாம் டிராஃபிக்கு
ஆ இப்படி கூட நிறுத்தலாம்லங்க பாருங்களா.
இதெல்லாம் புரிஞ்சுருக்காங்க. எல்லாம் சைடில் வந்து எல்லாம் அடிச்சுட்டு போகலாம்.
சரி, என்ன முன்னாடி போயிருங்கப்பா. சாப்பிடலான்னு இடம் பார்த்துட்டு இருக்குங்க. ரோடு பாருங்க, சிறுகுப்பாலிருந்து சிந்தனூர் போகும்போது எப்படி இருக்குன்னு ரொம்ப ஒஸ்ட்டுங்க ரோடு. எங்கேயோ ஒரு ஓரம் கட்டி சாப்பிடலான்னு பார்த்தா கூட இடம் கிடையாது. வெறும் புழுதியாக தாங்க அடிக்குது வண்டிக்குள்ளே. நம்ம ஒஸ்பேட்டில் பார்த்துருப்பாங்க துங்கபத்ரா டேம் அப்படின்ட்டு. அங்கேருந்து வர ஆறு தாங்க இது, துங்கபத்ரா ரிவர். இதுதாங்க இங்கே இருக்கிற அந்த நெல் விளைச்சலுக்கு வந்து முக்கியமான நீர் ஆதாரமே இந்த ஆறு தான். நமக்கு நம்ம லைனில் வந்துட்டு காவேரி ஆறு எப்படிங்க அந்த முக்கியமாக அந்த மாதிரி இங்கே வந்துட்டு இந்த துங்கபத்ரா ரிவருங்க. இந்த ஓரத்தில் இந்த ஒஸ்பேட்லேருந்து ஆரம்பித்தோம்னாங்க இந்த சிந்தனூர், ராய்ச்சூர் இந்த பக்கம் ஃபுல்லாகவே இந்த ஆறு தாங்க. ஒஸ்பேட்டில் பார்ப்போம்லங்கப்பா டேமு, அந்த ஆறு.
ஆமாதாங்க. அதாவது சரி சரி வண்டிக்காரன் நான் இங்கே தான் லோடு பட்டிண்டா லோடு ஏற்றிருக்கேன் பேலு. அப்புறம் அதுதான் நான் ஏற்றி முன்னாடி போட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு ஃபோன் நம்பர் வாங்கணும்னா நீங்கள் எந்த வழியில் எம்பி வழி போகிறீங்களாண்ணா? அதான் இண்டூர் வழி, அதான் சேர்ந்த வழி தானே? சரி சரி, நான் அதான் புறப்பட்டீங்களாண்ணா? சரி, எப்படி சாயந்தரத்துக்குள்ளே வந்துருமாண்ணா? சரி சரி, நான் இப்போ தான் நான் இது
சிந்தனூர்.
சிந்தனூர் போயிட்டு இருக்கிறேண்ணா. அப்புறம் நீங்கள் ஏற்றிட்டு புறப்படுறீங்க, ஃபோன் பண்ணுறீங்களாண்ணா? அப்புறம் நான் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துல நிப்பாட்டுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போய்க்கலாண்ணா. சரி, அதுக்காக ஃபோன் பண்ணுங்கண்ணா. ஏற்றி புறப்படும் போது ஃபோன் பண்ணுங்கண்ணா. நாங்கள் டபுள்ண்ணா, நீங்கள்? ஆ, நானும் டபுள் தாண்ணா. ஆ, அப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கண்ணா, அப்புறம் நான் அப்புறம் உங்களோட நானும் வந்துடுறேண்ணா. சரி ரைட்டு, சரி வச்சுட்டுமாண்ணா. ஆ, புறப்படும் போது ஃபோன் பண்ணுங்கண்ணா.
இப்போ சிந்தனூருங்கிற ஊருட்டு வந்தாச்சுங்க.
நம்ம வந்துட்டு ஒரே குழப்பமா இருக்குங்க. எப்படி இப்போ நம்ம வந்து ரெண்டு வண்டி ஏற்றுதுங்க. நம்ம ஏற்றுற ஊருக்கு கம்பெனிக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு வண்டி வந்து குஜராத் வழியாக போகிறாங்க. குஜராத் வழியாக வந்து ஜோத்பூர் வழியாக வருவாங்க, ராஜஸ்தான் வழியாக. இன்னொரு வண்டி வந்து குஜராத் போகாதுங்க, மத்திய பிரதேஷ் வழியாக இந்தூர் இந்த வழி இருக்குல்ல, அந்த வழியாக வராங்கங்க. இப்போ நம்ம வந்து யார் கூட போட்டு இது போயிட்டு ஜோடி போட்டு போகலான்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. அது வந்துட்டுங்க இப்போ கர்நாடகா இருக்கமா, மகாராஷ்டிரா போனதுக்கப்புறம் தான் அதை முடிவு பண்ணணும். முடிவு பண்ணிட்டு அப்புறம் எந்த வண்டி கூட போகிறோங்கிறத பார்ப்போம். அடுத்தது போனோம்னா மஸ்கின்னு ஒரு ஊர் வருங்க. அது அடுத்தது ஹுனுகுந்து. அது போனோம்னா நம்ம நேராக பீஜாப்பூர் போயிட்டு மகாராஷ்டிரா போயிடலாங்க. இப்போ 29 நவம்பருங்க 2024. தொப்பூரில் வந்துட்டுங்க ஒரு லாரி ஒன்று டவுனில் ஸ்பீடாக வந்து பைக் மேலே விட்டு 4 பேர் ஸ்பாட் அவுட்டுங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது டவுனில் வந்துட்டு எப்படி வந்தார், நியூட்ரலில் வந்தாரா இல்லை பிரேக் அடித்து பிரேக் அடித்து இது சுத்தமாக வேக்கம் இல்லையா என்னன்னே தெரிலங்க. வந்து கரெக்டாக அந்த ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு அது ரொம்ப மோசமான இடங்க. அது அடிக்கடி அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகும். கரெக்டாக அந்த இடத்துலயே வந்துட்டு பைக்கில் அடிச்சிருக்காரு. பைக்கு முன்னாடி போயிட்டு இருந்துச்சா இல்லை இவர் பிரேக் போட்டு பின்னாடி வந்து அடிச்சிட்டாங்களா என்ன தெரியலங்க. பேல் எத்தனை வண்டிங்க, லாரி டிரைவருக்கு ஒன்றும் இல்லை. பைக்கில் போன மொத்தம் 6 பேர் தான், 4 பேர் ஸ்பாட் அவுட்டுங்கிற மாதிரி வீடியோ வந்துச்சு பார்த்தேன். இது இந்த தொப்பூரில் வந்துட்டுங்க நம்ம பண்ணுற தப்பு தான் முழுசா. அந்த இடத்துல நின்னே சொல்கிறாங்க, வேக்கம் செக் பண்ணிக்கோங்க, செகண்ட் கியரில் போங்க அப்படின்ட்டு. ஆனால் அதையும் ஒரு சில பேர் கேட்கறது இல்லைங்க. அப்புறம் கேட்காம அநியாயமாக 4 உயிர் போயிடுச்சு. அது வீடியோ பார்க்கும்போதே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சுங்க. வாங்க அப்படியே போகலாம் உள்ள. டக்குன்னு லாரியிலேருந்து பார்க்கும்போது தாங்க அந்த முட்கல் ஃபோர்ட்டுன்னு போட்டிருந்துச்சு. சரி இறங்கி ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு வந்தேன். இல்லை பழங்காலத்து கோட்டையாட்டு இருக்குங்க, சங்ககிரி கோட்டை மாதிரியே இருக்குங்க. இப்படி தான் இருக்குது சங்ககிரி கோட்டை. இது போயிட்டே இருக்குங்களே உள்ள.
இன்னும் போயிட்டே இருக்குங்க. நம்ம அப்படியே வண்டிட்டு கிளம்பிடலாமா? ஓ, உள்ள ஒரு கிராமம் இருக்குங்க. அங்கே ஃபஸ்ட்டே சொன்னாங்க உள்ள ஒரு கிராமம் இருக்குன்ட்டு. சரி வாங்க அப்படியே கிளம்புவோம். யார் அவன்னு சொல்லிட்டு புதுசாக இருக்கான்ட்டு அடிக்குது வந்துட போகிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு சின்ன குட்டை ஒன்று இருக்குது. வாங்க அப்படியே கிளம்பலாம். இன்னும் ஹுன்குந்துக்கு 50 கிலோமீட்டருக்கு போனோம்னா அதுக்கப்புறம் ஹைவே வந்துடும்.
ரோடு பயங்கர மோசம் தாங்க, குழி
சரியான மோசம் ரோடு. இப்போ ஹுன்குந்து பக்கம் வரப்போகிறோங்க. அப்படியே ரோட்டை காட்டுங்க. 1.75 ரோடு அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க, அது இதுதான். அதாவதுங்க ஒரு லாரி ஒரு கார் தான் பாஸ் ஆகும். ரெண்டு லாரியோ ஒரு லாரியோ பஸ்ஸாக வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு வாட்டி ஸ்லோ பண்ணி ஆகணுங்க. இதே மாதிரி தான் ரோடு ஃபுல்லாக போட்டிருக்காங்க. மஸ்கிங்கிற ஊர்லேருந்து நான் உங்களுக்கு முன்னாடி அந்த ஒரு கோட்டை காமிச்சிருப்பேன்ல, அங்கேருந்து மறுபடியும் முங்குந்து வரைக்கும் இப்படிதான் இருக்க ரோடு. ரொம்ப மோசங்க.
இது தெரியாத வண்டிக்காரங்களாம் வரவே கூடாது.
ஆமா, இப்போ ரோட்டை காட்டுங்க, நல்லா தெரியும்.
காரும் நம்ம வண்டி தான் பாஸ் ஆகும்.
அதான் ஒரு காரு ஒரு லாரி தான் பாஸ் ஆகும்.
ஆமா, ரெண்டு லாரி வந்ததுனாலும் யாராவது ஒருத்தர் கீழே இறங்கி தான் ஆகணும்.
ஆமா. மணி இப்போ நைட்டு 12 மணி ஆகுதுங்க. டீசல் அடிச்சுட்டு வண்டி இங்கே நிறுத்திக்கலாம். கர்நாடகா முடிய போகுதுங்க. வெடிகாலம் ஒரு 3 மணிக்கு எடுத்தோம்னா அப்படியே மகாராஷ்டிரா உள்ள என்ட்ரு ஆயிடலாம். இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைங்க எந்த ரூட்டில் போக போகிறேன்ட்டு. குஜராத் வழியா இல்லை மத்திய பிரதேஷ் வழியா அப்படின்ட்டு. இப்போ தான் ரெண்டு அண்ணன் லோடு ஏற்றிட்டு வராங்க. அதில் ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பாங்க குஜராத் வழியாக போகிறாரு, ஒருத்தர் வந்து மத்திய பிரதேஷ் வழியாக போகிறாரு அப்படின்ட்டு பஞ்சாபுக்கு. நம்ம யார் கூட போகிறோங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் முடிவு பண்ணிட்டு சொல்கிறேங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க 800 கிலோமீட்டர் எம்டி போனால் டீசல் லாஸ் ஆகாதா அப்படின்ட்டு. அதை பற்றின டீட்டெயில் நான் அடுத்த வீடியோவில் கிளியராக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. படுத்து தூங்கிட்டு போகலாங்க. ஏன்னா இப்போ தான் அவங்க வந்துட்டுருக்காங்க. காலைல கரெக்டாக இருக்கும். 3 மணிக்கு எடுத்தோம்னா மகாராஷ்டிராவுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு போனோம்னா எந்த வண்டியோட ஜோடி போட்டு போகிறதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்பேங்க. அப்படி பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில்.